மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register now.
அழகு வணக்கம்.
வணக்கம் பிருத்திவி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகள், முக்கிய அமைச்சர்களோட துறையில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் மத்திய அரசு அழைச்சிக்குது.
ஆமா.
அதற்கு பின்னணியில் வேறொரு விவகாரம் சொல்லப்படுது. அது என்னங்கிறத பார்த்துருவோம்.
ஆமா.
இது தமிழக அரசுக்கு பெரிய தலைவலியாக இருக்குன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கவர்னருக்கும் அரசுக்குமான பிரச்சனையில் கிட்டத்தட்ட மூணு நாட்களாக அந்த வழக்கு போயிட்டு இருக்க நிலையில் நீதிமன்றம் முக்கியமான எட்டு கேள்விகளை கேட்டு ஆளுநருக்கு கொட்டு வச்சிருக்கு. அதனுடைய பின்னணி என்னங்கிறதையும் பார்த்துருவோம். அதே மாதிரி பீகாரை பொறுத்த வரைக்கும் முதல்வர் நிதிஷ்குமார் வாரிசு அரசியலுக்கு எதிராக பேசக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலைவராக இருக்கார்.
ஆமா.
அவரது மகன் இப்போ வந்து அரசியலுக்கு இறக்கி விடப்பட போகிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அதை பற்றியும் பார்த்துடலாம். அதே மாதிரி டெல்லியில் ஆம் ஆத்மி அவங்க ஒரு முக்கியமான ஒரு பரபரப்பான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துருக்காங்க.
எங்கள் கட்சியோட முக்கிய முகங்களை பாஜக விலை கொடுத்து வாங்க போகுது, இத்தனை கோடிக்கு வாங்க போகுது அப்படிங்கிற பல தகவல்களை சொல்லியிருக்காங்க.
ம் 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 ம்
இது எல்லாத்தையும் பற்றி பேசிடலாம். Welcome to sensation.
நீங்கள் சொன்னது போலே பிருத்திவி, டெல்லியில் நாளைக்கு வந்து முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கு இல்லையா? பிப்ரவரி ஐந்தாம் தேதி தேர்தல் நடந்தது. பிப்ரவரி எட்டாம் தேதி நாளைக்கு வந்து முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிற சமயத்தில் தான் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த பல்வேறு முக்கிய தலைவர் கெஜ்ரிவால் ஆரம்பிச்சு அத்திசி வரைக்கும் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களோட கட்சியை சேர்ந்த ஒரு பதினாறு பேரை வந்து பாஜக தொடர்பு கொண்டாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பாஜக கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அமைச்சர் பதவியும் அது மட்டும் இல்லாமல் ஆளுக்கு பதினைந்து கோடி பணம் தரப்படும் அப்படின்ற பேரமெல்லாம் பேசப்பட்டது.
ஏன்னா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம், அதே மாதிரி அதாவது அமைச்சர் பதவி உங்களுக்கு கன்ஃபார்ம், அதாவது இன்னொரு பக்கம் வந்து பதினஞ்சு கோடி பணம் தரும். எதுக்காக இப்படி கேட்குறாங்க அப்படின்னா, சமீபத்தில் தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த எக்ஸிட் போல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, எக்ஸிட் போல்ஸ் என்ன கணிச்சிருக்காங்கன்னா, இந்த வாட்டி பாஜக தான் மெஜாரிட்டியோட டெல்லியில் ஆட்சி அமைக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்புல வெளியே வந்ததுக்கப்புறம் இதை வச்சு ஆம் ஆத்மிட்ட பாஜக பேசுகிறாங்க போல, உங்களுக்கு கன்ஃபார்மாக அமைச்சர் பதவி வந்துடும், ஏன்னா நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம், உங்களுக்கு கன்ஃபார்மாக பதவி கொடுத்துருவோம், இந்த பக்கம் வாங்கன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாகவும் இதோ ஒரு பெரிய குற்றச்சாட்டை அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியில் முன் வச்சார். இது வந்து எதுக்காக பாஜக பயப்படணும், நீங்க தான் ஆட்சிக்கு வர போறீங்க, அப்படி இருக்க சமயத்தில் எதுக்காக எங்க கட்சி ஆட்களை வந்து பேரம் பேசி இழுக்க பாக்குறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து முன் வச்சிருந்தாரு. இந்த குற்றச்சாட்டு வச்ச டைமிங் தான் ரொம்ப முக்கியமா பார்க்கணும் பிரித்திவி. ஏன் அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடியே வந்து எட்டு ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கெஜ்ரிவால் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு பாஜக பக்கம் போய் சேர்ந்தாங்க. அப்பவே நம்ம பேசியிருந்தோம், அதாவது தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பல நிர்வாகிகள் ஆம் ஆத்மியிலிருந்து பாஜக பக்கம் சேருவாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் பேசியிருந்தோம். அது தொடர்பாக தான் கெஜ்ரிவால் வந்து பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த மாதிரி திரைமறைவில் பேரம் நடத்தப்படுது அப்படின்ற குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இதுக்கு பாஜக எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க அப்படின்னா, இது முற்றிலும் பொய்யான தகவல். ஒன்று கெஜ்ரிவால் வந்து இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், இல்லை அப்படின்னா சட்டப்படி நடவடிக்கை எதிர்கொள்ள தயாராக இருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காங்க.
இப்போ அதே மாதிரி இன்னொரு பெரிய ஒரு தலைவலியாக தமிழக அரசுக்கு இருக்கிறது என்னென்னா, இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான ஐஏஎஸ் அதிகாரிகளை டெல்லி அழைச்சிருக்கு.
ம் ஆ ம்
அதில் முக்கியமானவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இப்போ நம்மளுடைய அமைச்சராக மின்வாரியத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி இருக்கார் இல்லையா, அவரது துறையில் இருந்த மூத்த அதிகாரியான ராஜேஷ் லக்கானி.
ஆமாம்
இவர் ஏற்கனவே தேர்தல் அதிகாரியாக இருந்திருக்காரு, பல பொறுப்புகள் இருந்திருக்காரு.
ஆமாம், தமிழகம் முழுக்கவே ஒரு பிரபலமான பேர் தான். ஆமாம்.
ஆமாம், இவர் பொறுப்பில் இருந்த காலத்தில் தான் அரவக்குறிச்சி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டுச்சு, மறுபடியும் நடத்தப்பட்டுச்சு.
ம் ம் ம்
இது மாதிரி பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு இல்லையா. ஆர்கே நகர் கூட இவர் தான் இது பண்ணார், நிறுத்தி மறுபடியும் தொடங்கினார்.
ஆமாம்.
இப்போ இவர் வந்து அவங்க கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது ஏன் வந்து ஒரு சிக்கலாக மாறுது அப்படின்னா, இப்போ ஏற்கனவே வந்து அமைச்சர் வந்து நானூற்றி எழுபத்தொரு நாள் சிறையில் இருந்துட்டு வந்திருக்காரு.
ம் ம் ம்
வந்த உடனே அவர் பொறுப்பேற்ற சில நாட்கள்லேயே அவரை அழைச்சிருக்காங்க.
ம்
இது வந்து ஏற்கனவே வந்து இப்போ துறையில் வந்து பல சிக்கல்கள் போயிட்டு இருக்கு.
ம் ம்
குறிப்பாக அந்த டிரான்ஸ்ஃபார்ம் கொள்முதல் பண்ணுறப்ப நிறைய ஊழல் வந்துச்சு அப்படின்லாம் சொல்லப்படுது.
ஊழல் நடந்தது. ஆ
வேறு சில ஊழல் பிரச்சனைகள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா.
ம் ம் ம்
அதில் வந்து இவரை கூப்பிட்டு போயிட்டாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ரகசியங்கள், இங்கே இருக்கக்கூடிய தகவல்கள்லாம் மத்திய அரசுக்கு போய் சேர்ந்துடும்.
ம் ம்
இவரும் வந்து தனக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்த மத்திய அரசை கௌரவிக்கணும், மதிக்கணுங்கிற அடிப்படையில் அந்த தகவல்லாம் சொல்லக்கூடும்.
ம் ம்
அதே நேரத்தில் அவர் சொல்லிட்டாருன்னா ஏற்கனவே அமைச்சர் வந்து நெருக்கடியில் தான் இருக்காரு அமலாக்கத்துறையால்.
ம் ம்
இப்போ இன்னும் அதிக நெருக்கடி அவருக்கு உண்டாக்குறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்குது அப்படிங்கிற வகையில் சொல்லப்படுது.
ம் ஆமாம்.
இன்னொரு தரப்பில் என்னென்னா, இல்லை இல்லை வந்து நெருக்கமான ஒரு நபராக தான் இருந்தார், அப்படி வந்து சொன்னால் அது அவருக்குமே சிக்கலாக தான் போகும், அதனால சொல்ல மாட்டார் அப்படிங்கிற தகவலும் சொல்லப்படுது.
ம் சிக்கலாக தான் போகும். ம்
இன்னொன்று என்னன்னா, டெபுட்டி சிஎம் நம்ம தமிழக துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த நிர்வாகத்தின் கீழே வரக்கூடிய மகளிர் மேம்பாட்டு ஆணையத்தோட ஒரு எம்டியாக இருந்தவங்க திவ்யதர்ஷினி, இவங்களும் ஐஏஎஸ் பெண் அதிகாரி.
ம் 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 ம்
இவங்களையும் மத்திய அரசு அங்கே அழைச்சிருக்கு, வேறொரு பணிக்காக அங்கே அழைச்சிருக்காங்க.
ம் ம்
இவங்களும் போகிறதுங்கிறது ஒரு சிக்கலாக பார்க்கப்படுது.
ம்
ஏன்னா துணை முதல்வர் கீழே இருந்தாங்க, ரொம்ப திறம்பட செயல்பட்டு இருந்த ஒரு பெண் ஐஏஎஸ் அதிகாரி தமிழக கேடரில் தான் வராங்க.
ம் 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 ஆமாம்.
ஸோ இவங்க வந்து அங்கே போகிறது இங்கே இருக்கக்கூடிய தகவல்கள்லாம் அவங்க பரிமாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாச்சு.
ம் ம்
முக்கியமான துணை முதல்வர் துறையாக இருக்குது, அவருக்கு எதுவும் குறி வச்சு காய் நகர்த்துதோ டெல்லி அப்படிங்கிற வகையிலலாம் இப்போ பேசப்பட்டு வருது.
ம் ஆமாம்.
இதில் இதுக்கு முன்னாடியே ரெண்டு பேர் போயிருந்தாங்க, நீரஜ் மிட்டல் அப்புறம் கிருஷ்ணா, அந்த மாதிரி ரெண்டு பேரை ஏற்கனவே தமிழக அரசு ஐ ஐஏஎஸ் அதிகாரிலேருந்து மத்திய அரசு வாங்கியிருக்கு.
ம் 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 ஆமாம்.
இவங்க இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன சொல்லப்படுதுன்னா, ஐந்தாண்டு காலம் மத்திய அரசுல பணியாற்றணும், அப்படி இல்லைன்னா மத்திய அரசு விரும்புகிற வரைக்கும் இவங்க பணியாற்றி தான் ஆகணும்.
ம் ம்
இந்த ஒரு கிரைட்டீரியால தான் அவங்கள அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
இது என்னதான் மேலோட்டமாக பார்த்தா அதிகாரிகள் வந்து மாற்றம் அப்படின்னு தெரிஞ்சாலும் பின்னணியில் பல அரசியல் நகர்வுகள் இருக்கக்கூடிய சாத்தியக்கூறு ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படிங்கிற வகையில் சொல்லப்படுது.
ம் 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 இருக்கு. ம் ம் ஆமாம்.
இது வந்து தமிழக அரசுக்கு மேலும் ஒரு தலைவலியை ஏற்படுத்துவதாக தான் இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகங்களும் எழுந்திருக்கு.
ம் இப்போ இன்னொரு பக்கம் அதே டெல்லியில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பேசுகிற டைமில் இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இந்த டைமில் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு மிக முக்கியமான மீட்டிங்கை வந்து டெல்லியில் நடத்திட்டு இருக்கார்.
யார் கூட அப்படின்னா, இந்த தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி சார்பாக போட்டியிட்ட எழுபது வேட்பாளர் இருப்பாங்கல்ல, அந்த எழுபது பேர்த்தையும் உட்கார வச்சு ஒரு ஹை லெவல் மீட்டிங் ஒன்று டெல்லியில் போயிட்டு இருக்கு. எதுக்காக அப்படின்னா, அவர் வச்ச குற்றச்சாட்டு, அதாவது பாஜக வந்து வேட்பாளர்களை அவங்க பக்கம் இழுக்க பார்க்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும், அது மட்டும் இல்லாமல் கருத்து கணிப்புகள் வந்து எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும், தேர்தல் முடிவு வந்ததுக்கப்புறம் எப்படி கையாளணும் அப்படின்ற பேச்சுவார்த்தையில நடத்துறது காரணமாக எழுபது வேட்பாளர்களை அரவிந்த் கெஜ்ரிவால் அவரோட வீட்டில் வச்சு இப்போ பேசிட்டு இருக்கிற டைம்ல அவர் மீட்டிங் வச்சுட்டு இருக்காரு. அதோட அவுட்புட் எப்படி வரப்போகுது, தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் அவர் கட்சி எப்படி கையாள போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் இப்போ அதிகமாக கிளம்பியிருக்கு.
இப்போ அதே மாதிரி தமிழ்நாட்டில் மறுபடியும் இன்னொரு ஒரு பிரச்சனை என்னென்னா, ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையேயான அந்த மோதல் தான்.
நீண்ட கால பிரச்சனை என்பது இப்போ சுப்ரீம் கோர்ட்ல பெரிய விவாதமே மாறி இருக்குன்னு சொல்லணும்.
ஆமாம், நீதிமன்றம் தொடர்ந்து மூன்று நாட்களாக விசாரிச்சுட்டு வருது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பன்னெண்டு மசோதாவை நாங்கள் ஆளுநருக்கு அனுப்பினோம். அதில் வந்து ஒரு ரெண்டு மசோதாவை அரசுக்கு திருப்பி அனுப்பிட்டார், மீது பத்து மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்பியிருக்காரு, அதில் பாதி மசோதாவை கிடப்பில் போட்டு வச்சிருக்காருங்கிறது தான் வழக்காக இருக்குது.
ம்
இதில் ரெண்டு தரப்பும் பேசுகிறப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அதாவது ஆளுநருடைய அதிகாரங்களை நாங்கள் குறைச்சி மதிப்பிடலை, அதே சமயம் இதற்கான காரணம் என்னங்கிறத சொல்லுங்க, யாருனுடைய அறிவுரையில் இதை பண்ணுறீங்க, இல்லை எதனால இதை பண்ணுறீங்க? ஒரு ம ஒரு அரசு வந்து சட்டமன்றத்தை கூட்டி அனைத்து கட்சி ஒப்புதலோடு ஒரு மசோதாவை நிறைவேற்றி உங்களுக்கு கொடுத்தா அதை நீங்கள் திருப்பி அனுப்புறீங்க, மறுபடியும் உங்க உங்களுக்கு நிறைவேற்றி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் அதை கிடப்பில் போடுறீங்க அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்புறீங்கன்னா உங்களது நோக்கம் என்ன? நீங்கள் ஏன் இதை தொடர்ந்து செய்கிறீங்க? இதில் சட்டப்பிரிவுகள் படி இதற்கு அனுமதி இருக்கா? ஜனாதிபதிக்கு கொடுத்துக்கிறீங்க, ஜனாதிபதி திருப்பி கொடுத்தாலும் நீங்கள் மறுபடியும் அதை ஜனாதிபதிக்கே அனுப்புறீங்களே, இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிற வகையில் முக்கியமான எட்டு கேள்வி, கடுமையான கேள்விகளை முன் வச்சிருக்கு. இது ஆளுநருக்கு பெரிய அளவில் பின்னடைவாக பார்க்கப்படுது. ஏன்னா தொடர்ந்து நீங்கள் இதை தான் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதான் வைக்கக்கூடிய பிரதான கேள்வியாக இருக்குது.
இப்போ இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநர் வந்து மோடி அரசோட கைப்பாவையா மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா? இப்போ மோடி மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஏன்னா நமக்கு வெளிப்படையாகவே தெரியும், தேர்தல் வரும்போதெல்லாம் பிரதமர் மோடி வந்து மதவாத பிரச்சாரத்தை முன்னெடுத்து நிறையா இதில் பண்ணுவார் இல்லையா? இப்போ லோக்சபா தேர்தலை போய் பார்த்தோம், இஸ்லாமியருக்கு அகைன்ஸ்டாக அந்த அளவுக்கு வெறுப்புணர்வு பிரச்சாரத்தை வந்து இந்தியாவில் பல இடங்களில் பேசியிருந்தார்.
அது முதல் முறையாக இருந்துச்சு, இப்படி பேசலாமா அப்படிங்கிறது எல்லாரும் கொந்தளிப்பு ஏற்படுத்துனுச்சு.
ஆமாம், அவரோட வெளிப்படையான மதவாத பிரச்சாரம் வந்து மீண்டும் இப்போ வந்து நிரூபிக்கப்பட்டிருக்கு. எதில் அப்படின்னா, என்ன சொல்றாங்க எதிர்கட்சிகள்னா, சமீபத்தில் கும்பமேளாக்கு வந்தார் இல்லையா மோடி, அங்கே வந்து புனித நீர்ல ஆடினாரு, அதெல்லாம் நம்ம விஷுவல்ஸ்லாம் பார்த்தோம்.
ம்
அவர் குறித்த டேட்டும் டெல்லி தேர்தல் டேட்டும் ஒரே தேதி தான்.
ம்
டெல்லி தேர்தலும் பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடந்தது, இவர் கும்பமேளாக்கு வந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி தான்.
ஓஹோ,
ஸோ இதை ஒரு கேள்வியாக வச்சிருக்க எதிர்கட்சிகள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த ஒரு மத வழிபாட்டில் கலந்துகிட்ட மோடி என்ன ஒரு மெசேஜை சொல்ல வராரு? ஏன்னா ஆமாம், இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா லடாக்லாம் போனார், லடாக்ல போயிட்டு தியானம் பண்ணாரு.
ரகசியமாக சொல்லியிருக்காரு மெசேஜ். ம் ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கன்னியாகுமரிக்கு வந்தார். அங்கே வந்து அங்கே வந்து விவேகானந்த பாறையெல்லாம் பார்த்து இங்கே ஒரு ஆமாம் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி அது ஒரு பிரச்சாரமாக பண்ணார் இல்லையா?
ஃபோட்டோஷூட்.
இப்போ அதே மாதிரி ஒரு மதவாத பிரச்சாரத்தை டெல்லி தேர்தலுக்கு நெருங்குற சமயத்தில், டெல்லி தேர்தல் வாக்குப்பதிவு நடக்கிற அன்னைக்கே வந்து கும்பமேளால வச்சு மறைமுகமாக மோடி பண்ணியிருக்காரு அப்படின்ற கேள்வி வந்து அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து இந்தியா முழுக்கவே எழுந்திருக்கு.
ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம்தான். ஏன்னா அங்கே மறைமுகமாக போனாலும் அதனுடைய விளைவுங்கிறது தேர்தலில் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான்.
ஆமாம், எஃபெக்ட் ஆகும் கண்டிப்பாக.
அதே மாதிரி மகாமகத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த தீ விபத்து ஏற்பட்டுட்டே வருது.
ஆமா, இன்னைக்கு கூட ஒரு தீ விபத்து நடந்திருக்கு போல.
இன்னைக்கு கூட நடந்திருக்கு. இது வந்து பாஜக அரசுக்கு ஒரு சரியான சிக்னல் இல்லை, அது வந்து ஒரு அபசகுணமா பார்க்கப்படுது அப்படிங்கிற வகையில் சொல்லப்படுது.
ஆமா
ஏன்னா பாஜகவினர் பெரும்பான்மையானவர் மத நம்பிக்கையில உள்ளவங்க.
ஆமா
அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா மத நம்பிக்கையை தாண்டி மத வெறி உள்ளவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா?
ம் ம் இருக்காங்க.
இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இது வந்து அபசகுணமாக இருக்குது.
ம்
இவங்க வந்து இது வந்து பாஜக அரசுக்கான ஒரு சிக்னல் சரியில்லை அப்படிங்கிற வகையில் பலரும் கவலை தெரிவிக்கிறதையும் பார்க்க முடியுது.
ம் ம் ஆமாம், இப்போ இன்னொரு பக்கம் அப்படியே கர்நாடகா பக்கம் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயும் வந்து பாஜகவுக்கு உள்ள முட்டல் மோதல் என்பது தீவிரமாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்தியா முழுக்கவே பாஜகவுக்கு உள்ள உட்கட்சி தேர்தல் போயிட்டு இருக்கு.
ம் ஆமாம்.
தமிழகத்தில் கூட பல்வேறு மாவட்டங்களுக்கு புதிய தலைவர் நியமிக்கப்பட்டாங்க. இங்கே யார் மாநில தலைவராக வருவாங்க அப்படின்ற கேள்வி வந்து இன்னும் நமக்கு விடை தெரியாம தான் இருக்கு.
இல்லை, அது கூட கிட்டத்தட்ட தெரிஞ்சிடுச்சுன்னு வகையில் சொல்லப்படுது.
ம்
என்னன்னா இப்போ வெங்கையா நாயுடு பேத்தி திருமணத்துக்கு வந்தாங்க இல்லையா அமித்ஷா, அந்த நிகழ்ச்சியில் வந்து அமித்ஷா இப்போ இருக்கக்கூடிய பாஜக மாநில தலைவருக்கு அளவுக்கு அதிகமான ஒரு மரியாதை கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா ம் ம்
அவர் ரொம்ப அவர் ரொம்ப டிக்னிட்டியாக ட்ரீட் பண்ணியிருக்காரு. அவர் மேலே கோபம் இருந்தால் எடுத்தெறிஞ்சு பேசுவார் இல்லையா?
ஆ ஆமா ஆமா ம் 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 ம்
தமிழிசை கூட மேடையில் வச்சு அப்படி பிளந்து கட்டினவருக்கு இது ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் ரொம்ப டிக்னிட்டியாக ட்ரீட் பண்ணியிருக்காரு, ரொம்ப மரியாதைக்குரிய ஒரு நபராக தான் பார்த்துருக்காரு.
ஆமா
அந்த அடிப்படையில் என்ன சொல்கிறாங்கன்னா இவர் தான் அடுத்து வரப்போறாரு, அல்லது அவருக்கு ஒரு அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு அவருடைய ஆதரவாளர் கொண்டு வர போறாரு அப்படிங்கிற வகையெல்லாம் மறுபடியும் இந்த விஷயங்கள் சொல்லப்படுது.
ஆ ம் ஆமாம், அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் கர்நாடகாவில் வந்து இப்போ கர்நாடக மாநில பாஜக தலைவராக இருக்கக்கூடிய விஜயேந்திராவுக்கு அகைன்ஸ்டா ஒரு பெரிய குழுவே சேர்ந்து இவர் எப்படியாச்சும் பதவியிலிருந்து நீக்கிடணும் அப்படின்ற குற்றச்சாட்டோட டெல்லி வரைக்கும் போயிருக்காங்க.
ம்
விஜயேந்திரா வந்து யார் அப்படின்னா கர்நாடகா பாஜக தலைவரும் முன்னாள் முதல்வருமா இருக்கக்கூடிய எடியூரப்பாவோட மகன் தான் விஜயேந்திரா.
ஆ
ஆமாம், இப்போ அந்த விஜயேந்திராக்கு அகைன்ஸ்டா வந்து பல்வேறு குழுக்கள், குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏவான பசனகவுடா எட்னில் பட்டீல், இவர் தான் இந்த எதிர்ப்பு குழுக்கு தலைவராக இருக்கார்.
ம் எப்படி மனப்பாடம் பண்ணீங்க இந்த வேற? ஆ
இந்த இந்த எம்எல்ஏ இருக்கார் இல்லையா எட்னில் பட்டேல்ன்றவர், இவர் வந்து பிஎல் சந்தோஷால் ஆதரிக்கப்படக்கூடியவர்.
ம் ம் ஓஹோ.
பிஎல் சந்தோஷ் வந்து கர்நாடகத்தை சேர்ந்தவர், பாஜகவோட தேசிய பொதுச் செயலாளர்.
ஆ
பிஎல் சந்தோஷ் வந்து பசனகவுடா பட்டேலுக்கு பின்னணியில் இருந்து ஈக்கிறாரு. அவரோட ஆதரவின் பேர்ல தான் இவர் வந்து ஒரு பெரிய குழுவை சேர்த்து வச்சு விஜயேந்திராவோட பதவியை காலி பண்ண பார்க்குறாரு, அதுக்கு பதிலாக இன்னொரு தலைவரை கொண்டு வரணும் அப்படின்ற பேச்சுவார்த்தையெல்லாம் டெல்லியில நடந்துட்டு இருக்கப்போ எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, விஜயேந்திரா வந்து தொடர்ந்து மூத்த தலைவர்களை நிராகரிக்கிறாரு, பல்வேறு ரீதியாக அவதூறு பேசுறாரு, அது மட்டும் இல்லாமல் யாரையும் வந்து முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டோட இந்த குழு வந்து டெல்லியில முகாமிட்டு விஜயேந்திராவை வரக்கூடிய, அதாவது கூடிய விரைவில் கர்நாடகாவில் பாஜகவுக்கு தேர்தல் தலைவர் தேர்தல் நடக்க போகுது.
ம் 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 ஆமாம்.
இந்த தலைவர் தேர்தலில் வந்து விஜயேந்திராவை வந்து நீக்கிடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட செயல்பட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் எடியூரப்பாவுக்கு பெரிய ஒரு சிக்கல்னு தான் சொல்லணும். ஏன்னா கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் எடியூரப்பாவா பி எல் சந்தோஷா அப்படின்ற போட்டி வந்து நீண்ட காலமா இருக்கு இல்லையா.
ம்
இப்ப வந்து பி எல் சந்தோஷ் அவரோட ஆதரவு குழுவோட உதவியின் மூலியமாக எடியூரப்பாவோட மகனோட அரசியலே காலி பண்றதுக்கு முயற்சி பண்றாரு அப்படின்ற செய்திகள்லாம் கர்நாடகா முழுக்க பரவிட்டு இருக்கு.
இதில் கர்நாடகா முன்னாள் முதல்வரான பசவராஜ் பொம்மை கூட சொல்லியிருக்காரு, பிஜேபியில் உட்கட்சி மோதல் ரொம்ப அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அவரே வெளிப்படையாக சொல்லியிருக்காரு.
அதிகமாக இருக்கு. ஆமாம் ஆமாம் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, நமக்கு கூடிய விரைவில் கர்நாடகா பாஜக தலைவருக்கு தேர்தல் நடக்கும்போது தேர்தல் வந்து சுமூகமாக நடக்க வாய்ப்பே இல்லை. எட்னில் குழு என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்ரீராமுலு அப்படின்றவர் தான் தலைவராக கொண்டு வரணும் அப்படின்னு இவங்க வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஆனால் அந்த பரிந்துரையை வந்து இவங்க ஏற்க மறுக்கிறாங்க. இப்படி தலைமையிலேயே ஒரு பெரிய மோதல் போயிட்டு இருக்கிற சமயத்துல தான் அடுத்த பாஜக தலைவரை யார் வரப்போறாங்க அப்படின்ற கேள்வியும் கர்நாடகா முழுக்க எழுந்திருக்கு.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், என்டிஏ அலையன்ஸில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பொதுவாக பாஜக அந்த என்டிஏ அலையன்ஸ் எல்லாமே என்ன சொல்லுவாங்கன்னா, வாரிசு அரசியலுக்கு எதிராக நாங்கள் இருக்கோம், வாரிசே எங்களுக்கு பிடிக்காது, குடும்ப அரசியலே பிடிக்காது அப்படின்னு.
ம் ம் ஆமாம் ஆ ம்
அதே மாதிரி தான் பீகாரில் நிதிஷ்குமார் என்டிஏவோட முக்கியமான ஒரு தூணாக இருக்கக்கூடியவர், அவரும் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு வருவார்.
ஆமாம் ம் ம்
இன்னும் இறங்கி போய் சொல்லணும்னா அவர் என்ன சொல்லுவார்னா, எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நிறைய குழந்தைகளை பெற்று வச்சுக்கிட்டாரு, அதனால அவங்கள வாரிசுக்கு அரசியலை கொண்டு வராரு அப்படின்னு வகையெல்லாம் ரொம்ப கடுமையாக விமர்சிப்பார்.
ம் ம் ஆமாம்
அந்த சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்க நேரத்தில் தான் இப்போ வந்து புதுசாக என்ன சர்ச்சை வந்திருக்கு அப்படின்னா, நிதிஷ்குமார் வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி மூன்று வயதாவது அவருக்கு, அவருக்கு பல விஷயங்கள் நினைவுலேயே இல்லை, மறந்துடுறாரு, ஞாபக மறதியால் அவதிப்படுறாரு.
ம் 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 ம்
இந்த நேரத்தில் கட்சியிலையும் சரிவர செயல்பட முடியல, ஆட்சியிலையும் கொஞ்சம் அவரால் சுணக்கமாக தான் இருக்குது.
ம் இருக்கு.
ஆனாலும் அவருக்கு ஒரு இமேஜ் இருக்குது, இத்தனை நாள் வரைக்கும் தனது மகனையோ குடும்பத்தையோ இந்த அரசியலுக்குள்ளே கொண்டு வராத ஒரு தலைவர் அப்படின்னு.
ம் ம் ம்
இந்த நேரத்தில் தன்னை தன்னாலே தன் தன் வேலையில் செய்ய முடியாத ஒரு நிலைமையில் அவர் போயிடுவாரோ அப்படிங்கிற பயம் இருக்குது.
ம் ம் ம்
இதில் தான் அவரது மகனை மெதுவாக அரசியலுக்கு கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லப்படுது.
ம் ம் ஆமாம்
ஏன்னா ஒரு சில நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் அவர் மகன் இப்போ தான் வெளில தலைகாட்ட ஆரம்பிக்கிறாரு.
ம் ம்
இது வந்து கட்சிக்குள்ளேயே பெரிய எதிர்ப்பை சம்பாரிச்சிட்டு வருது.
ம்
அந்த அவர் வந்து வரக்கூடாது அப்படின்னு கட்சிக்காரங்க போர்க்கொடி தூக்குனாலும் இதை பற்றி நிதிஷ்குமார் இது வரைக்கும் வெளிப்படையாக எதுவும் சொல்லலை.
ம் ம் ஆமாம்
கடைசியாக அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது என் மகன்லாம் அரசியலுக்கு வரமாட்டாருப்பா அப்படின்னு சொல்கிறதா தான் இருக்குது.
ம் ம் ம்
அது பல மாநிலங்களில் அதை நம்ம பார்த்தது உண்டு.
ம்
வரமாட்டோம் வரமாட்டோம்பாங்க, மறுபடியும் வந்துடுவாங்க.
வந்துடுவாங்க.
நம்ம தமிழகத்திலே கூட அதற்கான சாட்சிகள்லாம் இருக்குது.
ஆமாம் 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 இப்போ இந்த இந்த ஆண்டு இறுதியில் பீகாருக்கு தேர்தல் வரப்போகுது இல்லையா, அது அதுக்கு முன்னாடியே அவரோட மகன் நிசாந்த் குமாரை எப்படியாச்சும் ட்ரைன் பண்ணிடணும், ட்ரைன் பண்ணி அரசியல் வாரிசாக உருவாக்கிடணும் அப்படின்ற முனைப்போட செயல்படுறதுனால பார்க்க முடியுது.
தேர்தல் வர வருது, அதான் மெயின்.
பிருத்திவி, இப்போ வந்து நம்ம வீடியோவோட கடைசி செக்மெண்ட், அதாவது மருத்துவத்துறையில் அரிய வகையான சாதனைகள்லாம் நிகழ்த்தப்படும்.
ம் ஆமாம்.
இப்படியெல்லாம் பண்ண முடியுமா மருத்துவத்துறையில், இப்படியெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் ஒரு உறுப்பை வந்து உருவாக்க முடியுமா அப்படின்ற பல நிகழ்வுகள் வந்து நம்ம கேள்விப்படாமல் இருப்போம்.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்திய மருத்துவ கட்டமைப்பு வந்து ரொம்ப எளிமையாக இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றத வந்து தொடர்ந்து நிரூபிச்சுட்டே வராங்க. அந்த வகையில் தான் வந்து இப்போ ஒரு சர்ஜரியை வந்து சக்ஸஸாக பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சோமாலியா நாட்டை சேர்ந்த ஒரு பத்தொன்பது வயது இளைஞருக்கு அவர் நான்கு வயசாக இருக்கும்போதே அவருக்கு ஆண் உறுப்பு இல்லை, ஏதோ ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷனால் அவர் ஆண் உறுப்பு இழந்திருக்காரு.
ஆ ஐயோ
இதனால வந்து சிறுநீர் கழிக்க முடியல, அவரால் ரொம்ப அவதிப்பட்டிருக்காரு.
ஆ
இப்போ இவருக்கு வந்து ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் சர்ஜரி பண்ணி ஆணுறுப்பை முழங்கையில வளர வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சர்ஜரி பண்ணியிருக்காங்க.
ஓ
இந்த ஒரு சர்ஜரியின் காரணமாக அவரால் எளிதாக சிறுநீர் போக முடியும், அது மட்டும் இல்லாமல் குழந்தையும் பெற்றுக்க முடியும் அப்படின்லாம் மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
ஓ சூப்பர்ல.
இது ஒரு அரிய வகையான சர்ஜரியாக இருந்தாலும் ஒரு பெரிய சாதனையாக தான் பார்க்கப்படுது.
ஆமாம். நன்றி அழகு. இதே மாதிரி நாளைக்கும் பல்வேறு செய்திகளோடு சந்திக்கலாம்.
தொடர்ந்து பேசலாம் பிருத்திவி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம்.
ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.